அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். முனிச்சிறுவனின் பெற்றோருக்கு பதில் தர இயலாமல் தயரதன் வேதனை அடைதலும், தங்களை விட்டு போய்விடாதே மகனே என்று அவர்கள் துன்பமுடன் வேண்டுதலும். பாடல் எண் எழுநூற்றி எட்டு. மகனே நீ ஏன் இங்கே மௌன மொழி கற்கின்றாய், அகத்துயர் உன் வாய் மூடி அடைத்திடவோ நிற்கின்றாய், முகக்கண்ணால் உனை காண முடியா இப்பெற்றோரை அகன்றெங்கும் போகாதே அப்பா நீ என்றாரே. இதுவே எழுநூற்றி எட்டாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். மகனே நீ ஏன் இங்கே மௌன மொழி கற்கின்றாய் என்ற முதல் வரிக்கான விளக்கம். முனிச்சிறுவனின் பெற்றோர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் பதிலை சொன்னாலே தன்னை யார் என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்பதால் அமைதியாக வாய்மூடி மௌனமாக நின்ற தயரதனை பார்த்து அந்த பெற்றோர், ஏன் மகனே நீ புதிதாக மௌனத்தை கற்றுக்கொள்பவன் போலவே மௌனமாக எங்களுடைய கேள்விகளுக்கு பதில் கூறாமல் மௌன மொழி என்கிற மொழியை கற்றுக்கொள்பவனைப் போலவே பேசாமல் நிற்கிறாய், அகத்துயர் உன் வாய் மூடி அடைத்திடவோ நிற்கின்றாய். உன்னுடைய உள்ளத்திலே ஏற்பட்டிருக்கக்கூடிய துன்பமானது உன்னுடைய வாயை மூடி அடைத்து விட்ட காரணத்தால் ஒருவேளை நீ அவ்வாறு பேசாமல் நிற்கிறாயோ. முகக்கண்ணால் உனை காண முடியா இப்பெற்றோரை, எங்களுடைய முகக்கண் என்கிற புறக்கண்ணால் உன்னை நாங்கள் காண முடியவில்லை. காரணம், எங்களுடைய கண் பார்வையை நாங்கள் இழந்துவிட்ட காரணத்தால் உன்னை அவ்வாறு எங்களால் காண முடியவில்லை. அவ்வாறு உன்னை கண்களால் காண முடியாத இந்த பெற்றோரை அகன்றெங்கும் போகாதே அப்பா நீ என்றாரே. கைவிட்டு விட்டு நீ வேறெங்கும் சென்று விடாதே மகனே என்று அவர்கள் மிகவும் இறங்கி அவனிடம் வேண்டுதலாய் வேண்டுகோள் விடுத்தனர். இதுவே எழுநூற்றி எட்டாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி ஒன்பதாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.